ஆண்டவரும் அருமை இரட்சகருமா இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் ஆச்சரியமான நாமத்தில் தினமும் கர்த்தருடைய சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற என்னுடைய பிள்ளைகளை வாழ்த்துகிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். இந்த 2026 நமக்கு தரும் ஆசீர்வாதம் என்பதை தான் ஆண்டவர் இந்த வருஷத்தில் ஆரம்பத்தில் நம்மளோடு கூட கர்த்தர் பேசி கொண்டிருக்கிறார். இந்த 2026 எப்படி இருக்க போகிறது, ஆண்டவர் இந்த வருஷத்தில் என்ன நன்மைகளை கர்த்தர் நமக்கு வைத்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு எதிர்பார்ப்போடு இருக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்குத்தான் ஆண்டவர் தருகிற ஆசீர்வாதம் என்ன தெரியுமா? சங்கீதம் 66ஆம் சங்கீதம் 12வது வசனம், மனுஷரை எங்கள் தலைமேல் ஏறிப்போக பண்ணினீர், தீயையும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர் என்று இங்கே சங்கீதக்காரன் சொல்லுகிற வார்த்தையின்படியே செழிப்பான இடத்தில் கொண்டு வந்து விட்டீர். இந்த 2026 நம்முடைய வாழ்க்கையில் ஆண்டவர் தருகிற ஒரு வார்த்தை செழிப்பு என்பதை ஆண்டவர் தருகிறார். இந்த செழிப்பு என்பது ஏதோ பணத்தினாலேயோ இல்லை என்று சொன்னால் ஐஸ்வர்யத்தையோ ஏதோ ஒரு விஷயத்தை குறிக்கிறது என்பதை நாம் என்ன செய்யக்கூடாது, விளங்கிக்கூடாது. செழிப்பு என்பது இங்கே ஆண்டவர் பயன்படுத்துகிற ஒரு எபிரேய வார்த்தை ரெவாயா அப்படின்னா பரிபூரணம் என்கிற அர்த்தம். இந்த பரிபூரணத்திற்குத்தான் இங்கே செழிப்பு என்று என்ன செய்யப்பட்டிருக்கிறது, பயன்படுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி என்றால் செழிப்பு நம்ம இருக்கிற இடத்தை கர்த்தர் உங்களுக்கு இந்த ஆண்டில் கர்த்தர் உங்க மூலமாய் கர்த்தர் செழிப்பாக்க போகிறார். நீங்கள் குடும்பத்தை செழிப்பாக்க போகிறார். உங்களுக்கு வருகிற வருமானங்களில் ஒரு செழிப்பு வரப்போகிறது. கடந்த நாட்களில் பொருளாதாரத்தில் எத்தனையோ குறைவில் தான் 2025 முடித்தீர்களோ, இந்த 2026 கடனே இல்லாதபடிக்கு ஆண்டவர் உங்களுடைய பொருளாதார ஆசீர்வாதத்தை கர்த்தர் என்ன செய்வார், தருவார். ஏற்ற நாட்களில் எல்லா நன்மைகள், எதிர்பார்த்திருக்கிற நன்மைகள், திருமண காரியங்கள், கற்பத்தின் கனி காரியங்கள், வீடு காரியங்கள் எல்லாவற்றிலும் ஏற்ற நாட்களில் செழிப்பை கர்த்தர் என்ன செய்வார், அவர் வாக்கு பண்ணி ஆசீர்வாதங்களை தர அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அது மாத்திரமே நல்ல கணவன், நல்ல மனைவி, நல்ல பிள்ளைகள், நல்ல பெற்றோர்கள், இதெல்லாம் செழிப்பு தான். நல்ல உறவினர்கள், நல்ல நண்பர்கள், இதெல்லாமே என்ன செய்கிறது, செழிப்பு தான். நல்ல ஆகாரம். இன்னைக்கு ஆகாரம் நமக்கு என்ன செய்யணும்னு சொன்னால் இருக்கும், ஆனால் அந்த ஆகாரத்தை சாப்பிட முடியாது. அப்படிப்பட்ட நிலைமையில எத்தனையோ பேர் கஷ்டப்படுகிறவர்கள் உண்டு. ஆண்டவர் எல்லா சுகவீனங்களையும் மாற்றி நீங்கள் சுகமாக இருக்க, சுகமாய் தங்கியிருக்க கர்த்தர் இந்த நாட்களில் செய்ய போகிறேன். இதுதாங்க செழிப்பு. இந்த செழிப்பை தான் கர்த்தர் இந்த வருஷத்தில் தேவன் 2026 தந்து உங்களை ஆசீர்வதிக்க அவர் போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் எப்பொழுதுமே செழிப்பான இடம் என்று அந்த சங்கீதம் 66:12 வாசிக்கிறோம். செழிப்பான இடம் என்பது என்ன? கானான் தேசத்தை இஸ்ரவேல் ஜனங்களுக்கு அவர் வாக்கு பண்ணினார்.
அந்த இடம் எப்படிப்பட்டது? அவர்கள் கட்டாத வீடு, தோண்டாத துறவு, அது மாத்திரமல்ல நடாத திராட்சை தோட்டம், இதெல்லாம் ஆண்டவர் தந்து அவர்களுக்கென்று ஆயத்தப்படுத்தி அந்த இடத்துல கொண்டு போய் அவர்களை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் உங்கள் இருக்கிற இடத்தையே செழிப்பாக்குவார், உங்களை சுற்றிலும் செழிப்பாக்குவார், உங்கள் மூலமாய் செழிப்பை என்ன செய்வார்? கொண்டு வருவார். ஒரு யோசேப்பின் மூலமாய் முழு தேசத்திற்கு ஒரு செழிப்பை கொண்டு வந்த ஆண்டவர், ஒரு தாவீது மூலமாய் கொண்டு வந்த ஆண்டவர், உங்கள் மூலமாய் உங்களுடைய குடும்பத்தில் என்னென்ன ரீதியிலெல்லாம் வறட்சி இருக்கிறதோ, வறுமைகள் இருக்கிறதோ, காய்ந்து போன தன்மைகள் இருக்கிறதோ, எல்லாவற்றையும் என் ஆண்டவர் செழிப்பாய் மாற்றி ஒரு செழிப்பான இடத்தில் உங்களை கொண்டு வந்து இந்த 2026 மகிழ பண்ணுவேன் என்று ஆண்டவர், இதுதான் இந்த வருஷத்தின் நன்மைகள் ஆசீர்வாதங்கள் என்பதை கர்த்தர் உங்களோடு கூட திட்டமாய் பேசியிருக்கிறார். இந்த வார்த்தைக்காக ஜெபிப்போம். சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, அருமை தகப்பனே, இந்த 2026 தருகிற ஆசீர்வாதத்திற்காக, இந்த செழிப்புக்காக நன்றி. அதை உம்முடைய பிள்ளைகளுக்கு பரிபூர்ணமாய் தந்து ஆசீர்வதிப்பீராக. இயேசு ரட்சக நாமத்தில் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you all.